அதிசய பூக்களின் வதனத்தை இன்னும் காணாத ஏக்கம் நெஞ்சத்தை கனமாக்க, அதிகாலை நேரம் தூக்கத்தை மறந்து வாழ்த்தெனச் சொல்லும் சித்தப்பன் மனதில் ஈபிள் கோபுரம் வளர்ந்து நிற்குது அபூர்வா அபூர்வி என. அட அதிசய பூக்களின் வதனத்தை இன்னும் காணாத ஏக்கம் நெஞ்சத்தை கனமாக்க, அதிகாலை நேரம் தூக்கத்தை மறந்து வாழ்த்தெனச் சொல்லும் சித்தப்பன் மனதில் ஈபிள் கோபுரம் வளர்ந்து நிற்குது அபூர்வா அபூர்வி என. தூரத்தை தாண்ட காலம் அது வரவில்லை என நேரத்தை நொந்தபடி எட்டத்தை குறைத்து நெஞ்சத்தால் நெருங்கி பிள்ளைகள் முகத்தை பார்க்கிற ஆசையும் கிட்டவாய் வரவே உள்ளத்தை திறந்து வாழ்த்த துடிக்குது அகவை நாளிதில். நெஞ்ச தேவதை குஞ்சுகள் குரலதைக் கேட்ட நெஞ்ச கூடது துன்பத்தை மறந்து இன்பத்தைக் கண்ட இனிய நினைவுகள் வந்து போகுது. உள்ள கிடக்கையில் அந்த நிறைவுடன் நெஞ்சம் திறக்குது வாழ்த்துச் சொல்லவே. அட தேவதை குஞ்சுகள் குரலதை கேட்ட நெஞ்ச கூடது துன்பத்தை மறந்து இன்பத்தைக் கண்ட இனிய நினைவுகள் வந்து போகுது உள்ள கிடக்கையில் அந்த நிறைவுடன் நெஞ்சம் திறக்குது வாழ்த்துச் சொல்லவே. மழலை சிரிப்பதில் இனிய குரலதில் செல்வ கதையதில் நெஞ்சத்தை திருடிய அதிசய கள்ளிகள் அகவை நாளிதில் இறைவனின் ஆசிகள் வேண்டி தொடர்கிற நெஞ்சத்தாசைகள் சொல்ல போதுமாய் இந்த நாளிது. அட மழலை சிரிப்பதில் இனிய குரலதில் செல்ல கதையதில் என் நெஞ்சை திருடிய அதிசய கள்ளிகள் அகவை நாளிதில் இறைவனின் ஆசிகள் வேண்டி தொடர்கிற நெஞ்சத்தாசைகள் சொல்ல போதுமாய் இந்த நாளிது. கலைமகள் துணையுடன் செல்வத்தாயவள் களம்பற்றி நடக்க வீரம் சேர்த்தேதான் வருங்காலம் அமையட்டும். இசையில் சேர்ந்தேதான் கலையில் பயணிக்க கல்வி சிறப்போடு காலம் கூடி வர நெஞ்ச நிறைவோடு வாழ்த்துச் சொல்கின்றேன். நோய்கள் நெருங்காது உறவு புடைசூழ நட்பு பலத்தோடு பெரியோரின் ஆசையும் நிறைவாய் பெற்றேதான் வருங்காலம் தொடர்கவென நெஞ்சார வாழ்த்துகிறேன். அட நோய்கள் நெருங்காது உறவு புடைசூழ நட்பு பலத்தோடு பெரியோரின் ஆசையும் நிறைவாய் பெற்றேதான் வருங்காலம் தொடர்கவென நெஞ்சார வாழ்த்துகிறேன். இன்பம் நிறைவாக இதய மகிழ்வோடு நல்வாழ்வு உமைச்சேர சித்தப்பன் நெஞ்சமது நிச நிறையாசி சேர்க்கிறது. அட இன்பம் நிறைவாக இதய மகிழ்வோடு நல்வாழ்வு உமைச்சேர சித்தப்பன் நெஞ்சமது நிறையாசி சேர்க்கிறது. செல்வச் சிறப்போடு ஆயுள் பலத்தோடு அட செல்வச் சிறப்போடு ஆயுள் பலத்தோடு வெற்றி இலக்கோடு வரட்டும் வருங்காலம். அன்பு மெய்யாக வஞ்ச நெருங்காமல் இன்பம் சேர்த்தேதான் நல்வாழ்வு நீர்காண உறவோடு நட்போடும் இறையாசி கேட்டேதான் அகவை திருநாளில் இதயம் திறக்கின்றோம். அட செல்வச் சிறப்போடு ஆயுள் பலத்தோடு வெற்றி இலக்கோடு வரட்டும் வருங்காலம். அன்பு மெய்யாக வஞ்ச நெருங்காமல் இன்பம் சேர்த்தேதான் நல்வாழ்வு நீர்காண உறவோடு நட்போடும் இறையாசி கேட்டேதான் அகவை திருநாளில் இதயம் திறக்கின்றோம். அபூர்வாவிற்கும் அபூர்விக்கும் இனிய அகவை திருநாள் நல் வாழ்த்துக்கள். இறையாசியோடு பெரியவர் வாழ்த்த கல்வியில் சிறந்து வெற்றிகள் பறித்து மகிழ்வுடன் வாழ நெஞ்சார வாழ்த்தும் உங்கள் சித்தப்பா குடும்பம், ஜெர்மனி.